ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். அனுமானம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் நடுவில், அந்த கிராமத்துக்கு நடுவில் ஒரு பெரிய வேப்ப மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த வேப்ப மரத்தை வாங்கறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு வியாபாரி ஒருத்தர் வராரு. அப்ப அந்த மரத்தை பத்தி அந்த ஊர்ல இருந்த ஒரு நாலு பேருக்கிட்ட கேக்குறாரு. இந்த மரம் எப்படி, நல்ல மரமா அப்படிங்கிறத பத்தி கேக்குறாரு. அப்ப ஒவ்வொருத்தரும் அந்த நாலு பேரும் நாலு விதமா அந்த மரத்தை பத்தி சொல்றாங்க. முதல் நபர் சொல்றாரு, இந்த மரம் நல்லா நிழல் தரும் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது நபர் சொல்றாரு, இந்த மரத்துல இலையே இருக்காது, இலை பூரா உதிர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூன்றாவது நபர் சொல்றாரு, இந்த மரம் நல்ல பூவா இருக்கும், பார்க்கவே அழகா இருக்கும், கண் குளிர்ச்சியா இருக்கும் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் நாலாவது நபர் சொல்றாரு, இந்த மரத்துல எதுவுமே இருக்காது, மொட்டை மரமா இருக்கும், இது எதுக்குமே உதவாதுன்னு சொல்லி சொல்றாரு. வேற ஒண்ணு இல்லைங்க, அந்த நாலு பேரும் நாலு காலநிலைகள்ல அந்த மரத்தை பார்த்திருக்காங்க. அதாவது முதல் நபர் வந்து வெயில் காலத்துல பார்த்திருக்காரு, நல்ல நிழல் கொடுத்திருக்கு. ரெண்டாவது நபர் வந்து இலையுதிர் காலத்துல பார்த்திருக்காரு, அதனால இலை பூரா கொட்டி போய் கொட்டுறதை பார்த்திருக்காரு. மூன்றாவது நபர் வந்து வசந்த காலத்துல அந்த மரத்தை பார்த்திருக்காரு, நல்ல பூக்களோட இருந்திருக்கு, நல் கல் கண் குளிர்ச்சியா இருந்திருக்கு. அந்த நாலாவது நபர் வந்து குளிர்காலத்துல பார்த்தாரு, அதனாலதான் வெறுமனே அந்த மரம் வந்து ரொம்ப மொட்டையா இருக்கிறத பார்த்திருக்காரு. நான்கு பேரும் நான்கு காலநிலைகளால, அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீசன்ஸ்ல வந்து பார்த்திருக்காங்க. அதே போலதாங்க இந்த மரம் போலதான் இந்த மனிதர்களை போலதான் இப்ப இருக்க வாழ்க்கை சூழலும். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மனிதரிடம் அணுகு அணுகுகின்ற முறையை பொறுத்து தான் எதிர் இருப்பவர்களின் அணுகுமுறையும் அனுமானமும் இருக்கும். ஒவ்வொருத்தரையும் முதல் தடவை பார்த்தோன்னே இவங்க இப்படித்தான் அப்படிங்கிறத வந்து கெஸ் பண்ணிடவே கூடாது. அவங்க இப்படிதான், இவங்களோட குணாதிசயம் இப்படிதான் அப்படிங்கிறத வந்து கணிக்கவும் கூடாது. அவர்களோட நல்லா பழகுனதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு பிடிச்சிக்கிற ஒரு முகம் வந்து இன்னொருத்தருக்கு பிடிப்பதில்லை, இன்னொரு குழுவினருக்கு பிடிக்கிற முகம் இன்னொரு குழுவினருக்கு பிடிப்பதில்லை. இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனம். அதனால ஒவ்வொருத்தரோட சூழ்நிலும் வேறு, ஒவ்வொருத்தரோட கா சூழ் சூழல் அமைப்பும் வேறு. அதற்கு தகுந்தாற் போலதான் மக் மனிதர்களின் இயல்பும் அவங்களோட குணாதிசயமும் வெளிப்படும். அதனால முதல் தடவை பார்த்த உடனே யாரையுமே இவங்க இப்படிதான் அப்படிங்கிறது வந்து அனுமானிக்கவும் கூடாது, அவங்கள ஜட்ஜ் பண்றதும் தவறு. அதை தான் இந்த கதை வந்து நமக்கு உணர்த்துது. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அவங்களோட மனநிலையும் மாறும், அவங்களோட குணாதிசயங்களும் ஒரு சில இடங்கள்ல வந்து வேறாக மாறும்.
ஓகே, இதுதான் இந்த கதை நமக்கு சொல்ல வருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.